பறக்க விடுதுங்க. அழகு அழகு அழகு. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, சூப்பர் மாடுங்க. விட்டுறா விட்டுறா, நல்லா அப்படி நல்ல காடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மேல இருந்து யாரும் தொந்தரவு பண்ணா தம்பி. ஆஹா ஆஹா, நொறுக்கி இடிக்குது எப்பா. களமே எதிர்த்து காலையில இருந்து சாயந்தரம் வரை காலை பண்ணா தம்பி, காலை பண்ண. Reject reject. அவர் பேச்சுலயும் கிடையாது, அவர் பண்ணதும் தப்பு. அந்த பையனை வெளில அனுப்புங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மீனாட்சி,
மாட்டுக்கு பரிசு வாங்கிக்கங்க. மாட்டுக்கு பரிசு. அவர் பேச்சுலயும் கிடையாது, அவர் காலை பின்ன இந்த அந்த பையனை பிடிங்க சார், பிடிங்க சார்.
ஏய் மீனாட்சி,
விழா கமிட்டி பிடிச்சி காவல்துறை கொடுங்க. அடே அடிக்காதீங்க தம்பி, காவல்துறை பிடிச்சி கொடுங்க அந்த பையனை.
டேய்
என்ன அதெல்லாம் பழக்க வழக்கம்.
ஏய் இன்சே.
தேனி மாவட்டம் கருவியல் நாயக்கம்பட்டி டிஎஸ்பி சௌமி மாடுப்பா. முதலக்கம்பட்டி புகழ் மாடு. தேனி மாவட்டத்திற்கு புகழ் பெற்ற டிஎஸ்பி சௌமி மாடு. தேனி மாவட்டம் டிஎஸ்பி சௌமி மாடுப்பா.
அப்பாடா நன்மைக்கு.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பாரு.
நீங்க அவ்வளவு டென்ஷன் ஆனீங்கன்னா நான் நிறைய டென்ஷன் ஆக வேண்டியது.
முதலக்கம்பட்டி புகழ் மாடு. முதலக்கம்பட்டி புகழ் சேர்த்த தேனி மாவட்டம் டிஎஸ்பி சௌமி மாடு. ஒருத்தர் மட்டும்.
ஆனா இந்த விசாரிச்சு பார்ப்போம். ரெண்டு வாரம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம.
மாடு சூப்பர் மாடு, விட்டுறாத, நல்ல காலை. சென்னை வீராபாய் சரண்ராஜ் தம்பி, அவரை இறங்கி விடுங்க சார். இறங்கியா மாலை, அதான் கஷ்டப்பட்டு வேடிக்கை தான் வந்து இறங்கியா மாலை. ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பாரு. சரண்ராஜ் மாடு, டாக்டர் சரண்ராஜ் மாடு. சென்னை வீரா பாய்ஸ் மாடு, சரண்ராஜ் புகழ் மாடுப்பா. சென்னை வீரா பாய்ஸ் மாடு. ஆதிராப்பா, அது வெற்றி பெற்றது. சீட்டை கரெக்டா போகணும். அதுக்கு நான் என்னடா பண்ண அந்த ஆட்டத்தை சொல்ல முடியும். மதுரை மாவட்டம் விராலிப்பட்டி சார், காவல்துறை அந்த வண்டி ஒரு திருப்பு திரும்ப சார். விராலிப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு. மதுரை மாவட்டம் விராலிப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு, அதிராவின் கருப்பு. சார் காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், அந்த வண்டி ஒரு திருப்பு. பேட்டைக்காடு எஸ் எம் கே தீபக் மாடு. இந்த பேச்சுக்கு கடைசி பத்து நிமிடம். ஏன் எல்லாம் கேட்காதீங்க, அடுத்து ஒரு பேச்சு தான் இருக்கு. கடைசி பத்து நிமிஷம் அந்த பேச்சுக்கு. கரெக்டா ரெண்டரை மணிக்கு எல்லாரும் வெளில போறீங்க. அடுத்து ஹாஃப் அன் அவர் அந்த பேச்சு. இந்த பேட்டுக்கு பரிசு இல்லை. நீங்க எல்லாம் கூடி போகாதனால, சொன்னதை கேட்காதனால பரிசு இல்லை. அஜித்து கொடுக்காதீங்க, பரிசு இல்லை,
இந்த மாலை எத்தனை நாளா கழிச்சு நிற்கிறா? எத்தனை நாளா கழிச்சு நிற்கிறா?
பரிசு இல்லை கொடுக்காதீங்க. மாடை அவுத்து விட்டுருங்க, மாடை அவுத்து விட்டுருங்க பிரதர்.
ரெண்டு தடவை தான் கட்டைக்கு போயிருக்கு.
ஏன் உங்க நாயா சொல்லிக்கிட்டே இருக்க, கத்திட்டே இருக்க, யாருமே கேட்க மாட்டீங்க. உலக புகழ் பெற்ற கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் தமிழ்நாடே போற்றக்கூடிய அளவிற்கு, உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சிறப்பாக இருப்பான். இந்த மாதிரி பரிசுல கொடுக்காதீங்க. எவ்வளவு கேப் இருக்கு அதுக்குள்ள போட்டுட்டு போக்குறாங்க. அவங்க மாதிரி சத்திய மாடு ஒருத்தர் மட்டும்,
இந்த மாட்டை போட்டு எதுக்கு நான் முடிவு பண்ணிக்கிறேன்? ஒரு லட்சம் ரூபா.
ஒருத்தர் மட்டும் முடிச்சு போறாங்க. சத்திய மாடு ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தான். சிவகங்கை சீமை திருப்புவனம் ஆர்பிஎம் சரி கே எம் ஏ வல்லரசு கார்த்தி சார்பாக Basiyapuram Murthy S M K Seeman மாடு மருது. எஸ் எம் கே சீமான் மாடு வருது வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சார் இந்த பையன் போன பேச்சுல இருந்தா சார், அந்த பையன் அந்த பையன் போன பேச்சுல இருந்த ஆரஞ்சு கலர் டீச்சர் வெளில அனுப்புங்க. நீ என்ன விளையாடுறிய? வெளில போய் உனக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஊருக்கே வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் GR கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த பையன் பன்னீர் மாறுதா சார்? ரெண்டு பேச்சுக்கு கொண்டாப்ல. அண்ணா அந்த மாடை ஓட்டி போறீங்களா இல்ல செவல மாடை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயிச்சே சொன்னோம்னே, கொஞ்சம் ஓட்டி போனே. மாடு குருவித்துறை வீரபத்திரன் கோயில் மாடு
இதே அசால்ட்டா விஜய் விஜய்.
மாடு வெற்றி பெற்றது. உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் வத்தலகுண்டு கார்த்திக் சார்பு அந்த மாடு கணவாய்ப்பட்டி பெரிய பெரிய நாச்சி கோயில் மாடு மகிழ் தரிசன் மாடு டான்லிபம் மகிழ் தரிசன் மாடு மகிழ் தரிசன் மாடு. அந்த பையனை பிடிக்க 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 ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க. ஐம்பது தப்பு செஞ்சு ஓடுறான் பாருங்க. முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு இங்கே சார். இப்பதான் சார் வரட்டி வந்துட்டான் பாருங்க சார். முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு கயிறோட விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி. மாட்டுக்கு பரிசுல உடம்பு பரிசுல விட்டுரு. கயிறோட இல்லாத பிடிக்காதீங்க, விட்டுருங்க. கயிறோட வந்தா பிடிக்கிறது கிடையாது. இந்த ரெண்டு பேச்சுல இருந்து கயிறோட வந்தா மாடை பிடிக்கிற அனுமதி இல்லை, விட்டுருங்க. யாருக்குமே பரிசுல விட்டுரு. கயிறோட வந்தா பரிசு கிடையாது. ஒன்னா நம்பர் இல்லை சார் இங்க. ஒரு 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 வேகம் ஒரு நம்பர் எப்ப விடுப்பா அந்த மாடை யாரும் பிடிக்காதீங்க. டாக்டர் GR கார்த்திக் சொல்லிட்டு பிஎஸ்சி அருள்.